வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ எந்தெந்த மாநிலங்கள் அந்த ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 6 மாநிலங்கள் பொது விடுமுறை விட்டுருக்காங்க, ஃபுல் டே ஹாலிடே விட்டுருக்காங்க. அது எந்தெந்த மாநிலங்கள்? உத்தரப்பிரதேசம், கோவா, மத்திய பிரதேசம், ஹரியானா, சத்தீஸ்கர், புதுச்சேரி. இந்த 6 மாநிலங்கள் ஃபுல் டே வந்து லீவ் விட்டுருக்காங்க. பிறகு குஜராத், ஒடிஷா, அஸ்ஸாம், திரிபுரா இந்த மாநிலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரை நேரம் 12:20 மணிக்கு குழந்தை ராமருடைய சிலை கோவிலில் பிரதிஷ்டை வந்து செய்யப்படுது. மதியம் 2:30 மணி வரைக்கும் ஹாஃப் டே வந்து லீவ் விட்டுருக்காங்க இந்த 4 மாநிலங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். மத்திய அரசாங்கமும் ஹாஃப் டே லீவ் விட்டுருக்காங்க மத்திய அரசாங்கத்துடைய அலுவலகங்களுக்கு. மொரீஷியஸ் கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 2 மணி நேரம் பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ராமர் கோவில் திறப்பு விழா சிலை வந்து பிரதிஷ்டை செய்யக்கூடிய இந்த நேரத்துக்கு 2 மணி நேரம் பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. போய் பார்க்குறவங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ தமிழக அரசியலில் பாஜகவினர் ஸோ தமிழ்நாட்டிலிருந்து ராமர் கோவில் கட்டுவதற்கு ஏராளமான நிதி வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்திய மாநிலங்களிலேயே 3வது இடத்துல தமிழகம் இருக்கு நிதி பங்களிப்பில். அப்போ ஏராளமான பக்தர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த ராம பக்தர்கள் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கன்வீனியண்டா இருப்பதற்காக நீங்க 22ஆம் தேதி லீவ் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில பதிவுகளை சோசியல் மீடியால போடுறாங்க. தமிழக அரசாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்த்திகை செல்வனுக்கு kanimozhi MP அவர்கள் ஆதரவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இப்போ சமீபத்தில் நியூஸ் 18 நேர்காணல் udhayanithi ஸ்டாலின் அவர்களை karthigai selvan அவர்கள் நேர்காணல் எடுத்திருந்தாரு. அந்த நேர்காணலுக்கு கடுமையான விமர்சனங்களை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாரு. பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அது மாதிரி இருந்துச்சு இந்த நேர்காணல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தாரு. என்ன அண்ணாமலை ஆபாசமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக பத்திரிகையாளர் மன்றம்லாம் எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய பார்வை தான், உங்களுடைய சிந்தனை தான் தப்பா இருக்கே தவிர நான் சொன்னது தப்பு கிடையாது. கொங்கு ரீஜியன்ல இப்போ வரைக்கும் வழக்கில் இருக்கக்கூடிய டேர்ம் தான் அந்த டேர்மு, விவசாயிகள்லாம் பயன்படுத்தக்கூடிய டேர்ம் தான். இந்த மாடுக்கு வந்து பால் கறப்போம் பார்த்தீங்களா, ஸோ அதற்காக அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு, செய்தியாளர் சந்திப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள் அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய மூத்த பத்திரிகையாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை தரம் தாழ்ந்த வகையில் வந்து அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு, இதற்கு நான் கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இவ்வாறு ஒருவர் பேசி வருவது அரசியலின் தரத்தையே தாழ்த்துகிறது, இதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. இப்போ இதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு, என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, சரி, ஆண்டாண்டு காலமாக தரம் தாழ்ந்த மொழியிலேயே பேசி பழகிய திமுகவினருக்கு எங்கள் பகுதியின் வழக்கு மொழி தவறாக தெரிவதில் எனக்கு வந்து பெரிய அளவில் வியப்பு வந்து கிடையாது. திமுக உங்களுடைய தந்தை திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களிருந்து ஆரம்பித்து திமுகவுடைய தெருமுனை பேச்சாளர்கள் வரைக்கும் அவங்க பேசாத அந்த தரம் தாழ்ந்த பேச்சுகளே வந்து இல்லை. அப்படி தரம் தாழ்ந்த வகையில் அவங்களாம் வந்து பேசியிருக்காங்க. அந்த பேச்சுக்களை யாருனாலையும் யாரை பார்த்தும் இது வரைக்கும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அப்படி ஒரு கட்சியில இருந்துட்டு அறிவுரை சொல்றதுல உங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது அறிவுரை சொல்றதுக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு அண்ணாமலை. கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்தவித தகுதியும் இல்லாதவரை வெற்று விளம்பரம் மூலம் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள பொது சமூகம் இப்படிதான் எதிர்கொள்ளும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல பதிவு போட்டிருக்காரு. இப்ப இந்த பதிவு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுகவினர் வெவ்வேறு காலகட்டங்களில் மேடைகள்ல அவங்க பேசியிருப்பாங்க பார்த்தீங்களா சர்ச்சையாக, அந்த வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியால வைரலா வந்து ஷேர் பண்றாங்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் திமுகவினர் மேடையில் பேசியிருக்காங்க. அப்ப என்னைக்காவது கனிமொழி அவர்கள் கண்டனத்தை வந்து தெரிவிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்ப இந்த டாபிக் திமுக பாஜக இடையே டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடைந்த இண்டி கூட்டணி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். இண்டி கூட்டணிக்குள்ள பயங்கர சலசலப்பு போய்க்கு இருக்கு அப்படின்னு அடிக்கடி அப்டேட்டை வந்து சொல்றேன். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்காளத்துல இந்திய கூட்டணிக்கு இடையே எப்படி வந்து சீட்டை வந்து பிரிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குழப்பம் வந்து நீடிச்சுக்கு இருக்கு. காங்கிரஸ் ஒரு 10 தொகுதியாவது இரட்டை டிஜிட்ல தொகுதிகள் வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கிட்ட கேட்கறாங்க. ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அவ்வளோலாம் ஒதுக்க முடியாது, சிங்கிள் டிஜிட்ல தான் தொகுதிகளை ஒதுக்க முடியும், ஒரு 4-5 தொகுதிகளை வந்து நாங்கள் வந்து ஒதுக்குறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த 4-5 தொகுதிகளும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை காங்கிரஸுக்கு உருவாயிருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய 42 தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர்களை களமிறக்க இப்ப மம்தா பானர்ஜி அவர்கள் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதுல இன்னொரு குறிப்பு என்ன அப்படின்னா, காங்கிரசுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவரு மேற்கு வங்காளத்துல பெகுராம்பூர் அப்படிங்கிற ஒரு தொகுதியை பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்கள். அந்த தொகுதியிலையுமே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளரை தான் மம்தா பானர்ஜி அவர்கள் களமிறக்க போறாங்களாம். அப்ப இதிலிருந்தே இண்டி கூட்டணியிலிருந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி விலகுதோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட இருக்கு. இதை நான் வந்து சொல்லிட்டேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அயோத்தி நகரத்தை பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் பின்தங்கிய ஒரு நகரமாக இருந்துச்சான். பெரிய ஒரு டெவலப்மெண்ட்லாம் அங்கே வந்து இல்லை. ஆனால் அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்ட பிறகு கட்டப்பட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அயோத்தியா நகரம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் பேர் அயோத்திக்கு வந்து ராமரை தரிசிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்கு. உலக புகழ்பெற்ற மத வழிபாட்டு தலங்களாக இருக்கக்கூடிய மெக்கா, வாடிகன் அப்படிங்கிற நகரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கிறிஸ்தவர்களுக்கு புனிதமான நகரம் வாடிகன், இஸ்லாமியர்களுக்கு புனிதமான நகரம் என்ன அப்படின்னா மெக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு மிக புனிதமான நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்தி அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அப்போ உலகம் முழுவதும் இருந்து ஹிந்து மக்கள் அயோத்தியில ராமரை தரிசிப்பதற்காக வருகை தருவாங்க அப்படிங்கிறதுக்காக மிக பிரம்மாண்டமாக அயோத்தியுடைய உட்கட்டமைப்பு வசதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கடந்த 5 வருடத்துல பாஜக அரசாங்கம் மேம்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 31,000 கோடி ரூபாய் செலவுல 200 கட்டமைப்பு திட்டங்களை வந்து அங்கே பாஜக அரசாங்கம் மேற்கொண்டிருக்காங்க. எவ்வளவு? 31,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 200 திட்டங்கள். டோட்டலாக அயோத்தியா நகரமே இப்போ வேற லெவலில் வந்து மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அயோத்தி நகரத்துக்கு டக்குன்னு வந்து போயிட்டு வர 4 வழி சாலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு, இரட்டை ரயில் பாதை வந்து அமைக்கப்பட்டிருக்கு, 620 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, சர்வதேச விமான நிலையம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இதெல்லாம் கடந்த 2-3 வருஷத்துல வந்து சாத்தியமாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அயோத்தியில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நிலம் இருக்குது பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் வரைக்கும் இப்போ வந்து அதிகரிச்சிருக்கான். அப்போ அந்த அளவுக்கு அயோத்தி இப்போ பெரிய ஒரு வேல்யூவான ஒரு பிளேஸாக வந்து மாறி இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறக்கப்படக்கூடிய அந்த நாள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக வணிகம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வணிக கூட்டமைப்பு இப்போ வந்து ஒரு கணிப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. 1 லட்சம் கோடிக்கும் அதிகமாக வணிகம் நடக்க போகுது ஜனவரி 22ஆம் தேதி அப்படின்னு வந்து உற்சாகத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது போன்ற பல பாசிட்டிவான தகவல்களை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஓகே, இந்த பாசிட்டிவான தகவல்களோட இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.